அமெரிக்க அதிபர் டொனால்ட் trump தொடங்கிய அரசின் திறன் துறை அதுதான் doge. இதனுடைய தலைவர் elon musk. ஏற்கனவே இதன் இன்னொரு தலைவராக இருந்த இந்தியரான விவேக் ராமசாமி இந்த துறையிலிருந்து வெளியேறினார். இந்த நிலையில்தான் இந்த துறையில் இருக்கும் மார்க்கோ எல்ஸ் என்ற முக்கிய மாஸ்டர் மைண்ட் சமீபத்தில் இந்த துறையிலிருந்து வெளியேறினார். இதற்கு காரணம் இவர் மீது வைக்கப்பட்ட விமர்சனம். சமீபத்தில் இவர் இந்தியர்களை வெறுக்க வேண்டும், இந்தியர்களை வெறுப்பதை சாதாரண விஷயமாக மாற்ற வேண்டும், அவர்கள் மீது வெறுப்பை உமிழ வேண்டும் என கூறியிருந்தார். இது சர்ச்சையாகவே அவர் அந்த துறையிலிருந்து ராஜினாமா செய்தார். இந்த நிலையில்தான் அவரை மீண்டும் பதவியில் எடுக்க வேண்டும் என்று அமெரிக்க துணை அதிபர் JD வான்ஸ் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் இதை ஆதரித்துள்ளார். அமெரிக்க துணை அதிபர் JD வான்ஸ் முடிவை நான் ஆதரிக்கிறேன் என்று அமெரிக்க அதிபர் trump தெரிவித்துள்ளார். இதை வழிமொழிவதாக அமெரிக்க அரசின் திறன்துறை doge தலைவர் elon musk தெரிவித்துள்ளார். இதனால் இந்தியர்கள் பற்றி தவறாக பேசிய மார்க்கோ எல்ஸ் மீண்டும் இந்த துறைக்கு திரும்பக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. ஏற்கனவே trump ஆதரவாளர்கள் மூலம் இந்தியர்களுக்கு அங்கு நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. ஒன்று, trump ஆதரவாளர்கள் தீவிர வலதுசாரிகள். அவர்களுக்கு அமெரிக்கர்கள், வெள்ளை அமெரிக்கர்கள் மட்டுமே முதலிடம். மற்ற நாட்டினர் யாரையுமே அவர்கள் மதிக்க மாட்டார்கள். இரண்டு, இத்தனை காலம் trump ஆதரவாளர்களின் எதிர்ப்பு என்றால் அது கருப்பின அமெரிக்கர்களாகவே இருந்தனர். trump ஆதரவாளர்களான அந்த வெள்ளை அமெரிக்கர்கள் தற்போது இந்தியர்களையும் எதிர்க்க தொடங்கியுள்ளனர். மூன்றாவது, இந்தியர்களுக்கு எதிராக வெள்ளையின அமெரிக்கர்கள் திரும்ப தொடங்கியுள்ளனர். இந்தியர்கள் தங்களது வேலைகளை எடுத்துக்கொள்கிறார்கள், முக்கிய பொறுப்புகளுக்கு இந்தியர்கள் வருகிறார்கள் என்று வெள்ளையின அமெரிக்கர்கள் வாதம் வைக்கின்றனர். இதை அவர்கள் விரும்புவது இல்லை. நான்கு, 2023ஆம் நிதியாண்டில் அமெரிக்காவில் H1B visa வைத்திருப்பவர்களில் 72.3% இந்தியர்கள் என்ற ஒரு தகவல் வெளியானது. அங்கே இந்தியர்கள் இதனால் மேலும் குடியேறுவார்கள் என்ற ஒரு அச்சம் உள்ளது. இதை வெள்ளையின அமெரிக்கர்கள் எதிர்க்கின்றனர். இந்தியர்கள் america வந்து அமெரிக்காவின் கலாச்சாரத்தை கெடுக்கிறார்கள். சொந்த நாட்டில் ஜாதி மத பிரிவினைகளை ஏற்படுத்தி மக்களை பிரச்சனையில் தள்ளிவிட்டு சொகுசாக அமெரிக்காவில் சிலர் குடியேறி விடுகிறார்கள். ஆனால் அமெரிக்காவிற்கும் அவர்கள் நேர்மையாக இருப்பது இல்லை என்று வெள்ளையின அமெரிக்கர்கள் இந்தியர்கள் மீது வெறுப்பை உமிழத் தொடங்கியுள்ளனர். ஐந்து, இவர்கள் பெரும்பாலானோர் trump ஆதரவாளர்கள். இந்த trump ஆதரவாளர்கள் இந்தியர்களுக்கு எதிராக திரும்பியுள்ளனர். ட்ரம்பை ஆதரித்த அதே இந்தியர்களைத்தான் தற்போது ட்ரம்பை ஆதரிக்கக்கூடிய வெள்ளை அமெரிக்கர்கள் எதிர்க்க தொடங்கியுள்ளனர். வரும் நாட்களில் ஆஸ்திரேலியாவில் இந்தியர்கள் தாக்கப்படுவது போல அமெரிக்காவிலும் இந்தியர்கள் தாக்கப்படும் வாய்ப்புகள் உள்ளன. இதன் தொடக்கமே மார்க்கோ எல்ஸ் வருகை என்கிறார்கள்.